Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். அரசியலினுடைய பல்வேறு விடுபட்ட கோணங்களை அலசுவதற்காக தமிழ்க்குரல் டிவி அப்படின்னு ஒரு புதிய சேனலை லான்ச் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க அரசியல் உரையாடல்களாகத்தான் அது அமைய போகிறது. அந்த சேனலினுடைய லிங்கை நாங்க இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறோம். தொடர்ந்து எப்போதும் போல ஒரு முழுமையான சப்போர்ட் நீங்க கொடுக்கணும். உங்களுடைய பேராதரவை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வாருங்கள், புதிய களத்தில் சந்திக்கலாம். வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், யூடியூப்ல நீங்கள் தான் அதை ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணது.
வணக்கம் வளவன்.
மோடி அவர்கள் எழுபத்தைந்து வயது அப்படிங்கிறது நெருங்கும் பொழுது RSS ஒரு முக்கியமான முடிவை எடுக்கும், அது அவருடைய ரிப்ளேஸ்மெண்ட்டை நோக்கி போகும் அப்படின்னு நீங்கள் மொ எலெக்ஷனுக்கெல்லாம் முன்பாகவே சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த தருணம் வந்திருக்கிறது. ஜி போயிட்டு நாக்பூர் போய் RSS தலைமையகத்துக்கு போயிட்டு அங்கே சில சமாதிகள் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. சில விஷயங்கள் பேசப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதுதான் இது ஏற்கனவே திட்டம் போட்டது தான். ஆனால் மோடி என்ன பண்ணிட்டாருன்னா தனக்குன்னு ஒரு பவரை வளர்த்துக்கிட்டார். RSS கட்டுப்பாட்டில் தான் பாஜக இருக்கும். பாஜக தலைவர் நியமிப்பது ஆர்எஸ்எஸ்காரர்கள் தான் அதில் வருவாங்க. ஆர்எஸ்எஸ்லேருந்து பிஜேபிக்கு வந்தவங்க தான் தலைவர் ஆக முடியும் அப்படின்றது எழுதப்படாத ஒரு சட்டம். அது அதை பற்றி தான் இப்போ வரைக்கும் நட்டா வரைக்கும் RSS தான். ஏன் மோடிஜியே ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர் தான், அமித்ஷா எல்லாமே RSS பார்ட்டிகள் தான். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா RSS கட்டுப்பாட்டை விட்டு இவர்கள் வெளில வந்துட்டாங்க. இப்போ சுனிதா வில்லியம்ஸை போகிறதுக்கு ராக்கெட் போச்சு, போய் அந்த கேப்சூலை கழட்டி விட்டு அதோட போய் அட்டாச் ஆயிடுச்சு பாருங்கள். அது மாதிரி இது போய் ஸ்பேஸ் ஸ்டேஷனோட அட்டாச் ஆயிடுச்சு, ராக்கெட்டை கழட்டி விட்டுருச்சு.
ம்
ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா பதவிக்கு வர்ற வரைக்கும் மோடி அமித்ஷாவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா RSS தீவிரம் காட்டி அவர் கையில் காலில் விழுந்து பதவிக்கு வந்த உடனே முதல் அஞ்சு வருஷம் அப்படியே அமைதியாக போச்சு. ரெண்டாவது அஞ்சு வருஷம் வரும்போது கொஞ்சம் நெருக்கடி கொடுக்குறாங்க. இல்லை இல்லை கரெக்டாக முடியும் போது எழு வயசு ஆச்சுன்னா எழுபத்தஞ்சாகுது, நான் வெளில போயிடுறேன், இந்த முறை மட்டும் இருந்துக்கிறேன் நான். அது வரைக்கும் RSS ஒத்துழைச்சாங்க. இப்போ ரெண்டாவது வந்து மோடியோட ஆட்டம் தாங்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. எப்படின்னா ஃபோட்டோ ஷூட்டு, அது டெய்லி பத்து லட்ச ரூபாய் ட்ரெஸ்ஸு, RSS தலைவரில் எவனையும் மதிக்கிறது இல்லை, பிரவீன் தொகாடியா உயிரோடு இருக்கானானே தெரிலன்ற மாதிரி துரத்தி விட்டது, இராணுவத்தை தன்னோட கட்டுப்பாட்டில் எடுக்க பார்த்தது, முப்படை தளபதிகளுக்கும் ஒரு தளபதி, தளபதிக்கெல்லாம் ஒரு தளபதியை போட்டது. இப்படி போட்டு ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வருவது போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தும் போது RSS பயந்துட்டாங்க. ஏன்னா கட்டுப்பாடு முழுசாவே இராணுவம் இப்போ இப்போ திரௌபதி முர்முவை போட்டது பிஜேபி ஆளுன்றதுனால போட்டாங்க, அதுவும் கொஞ்சம் பேசி ஈஸி தான் போட்டாங்க. மோடி வந்து கையில் எடுத்துடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதாவது ஜனாதிபதிக்கு தான் முப்படைக்கும் தளபதியாக ஜனாதிபதி இருக்கிறத தாண்டி முப்படைக்கு ஒரு தளபதியை போட்டால் அந்த தளபதி பிரதமர் கீழே கொண்டு வர்ற மாதிரி. அப்போ என்னென்னா டோட்டலாக ஜனாதிபதி உத்தரவிட வேண்டியதில்லை, பிரதமர் உத்தரவிட்டால் அவர் போரை கொண்டு வரலாம், நாட்டில் எமர்ஜென்சியை கொண்டு வரலாம், இராணுவ ஆட்சியை எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான பாகிஸ்தான் மாதிரியான ஒரு வேலையை மோடி செய்ய முற்பட்டது.
இதோட விளைவாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முப்படை தளபதிகளுக்கும் ஒரு தளபதியை போட்டால் அவர் தான் இறந்து போயிட்டார் ஊட்டியில். அதுக்குள்ளே நம்ம போக வேணாம், அது வேறு கதை. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இப்படிலாம் போனோன்னே RSSல தெரிச்சிடுறாங்க. நம்மகிட்ட பணிஞ்சிருந்து ஒன்றும் தெரியாமல் இருந்த மோடி விவரம் தெரியாமல் இருந்தாருன்னு சொல்லி போட்டால் கடைசியில் தனக்கு சாதகமான RSSல இல்லாத ஒருத்தரை ஜெய்சங்கரை கொண்டு வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் போட்டு விட்டு RSSக்கு தொடர்பே இல்லாத ஊர்கா மாமியை கொண்டாந்து ஃபினான்ஸில் போட்டு விட்டு மூன்று துறையும் உள்துறையும் கேப்சர் பண்ணி வச்சுட்டு மூணு மூணு வலுவான துறை இராணுவத்தை வந்து காலி பண்ணிட்டு தளபதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துக்கிட்டு ராஜ்நாத் சிங்கை டம்மியாக்கி
ராஜ்நாத் சிங் அமைச்சர் ஆக்கிட்டு அவர் எலுமிச்சம்பழம் வைக்க தான் போவார்.
வைக்கிற எலுமிச்சம்பழம் வச்சு ஃப்ளைட் எடுத்துகிட்டு வா போ அப்படின்ற ரேஞ்சுக்கு புது பஸ் வாங்கியிருக்கேன் ஓட்டிட்டு வான்னு புது டிரைவர். அந்த டிரைவர் என்னப்பா, ஓ புது பஸ் வாங்கினா ஐயா நம்மளை தான் ஓட்ட விட்றாருன்னு. அது காரணம் என்னென்னா மோதி ராம பொறுப்பாக எடுத்துகிட்டு வருவான்றதுக்கான தவிர அவன் மேலே உள்ள மரியாதையெல்லாம் கிடையாது.
ம்
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது டார்கெட் போடுறாங்க, இது வேலைக்கு ஆகாது. மோதல் ஆரம்பித்தோடனே அவர் மோடிஜி தரப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, மோடிஜி குஜராத்திகள் எல்லாம் வளர்த்து விட்றாங்க, பேங்க்கு காசெல்லாம் அடிக்கிறாங்க. அடித்து குஜராத்திகளுக்கு கொடுத்து வளர்த்து விடும்போது RSS இன்னும் காண்டாயிருது. காண்டானோடனே நம்ம இவ்வளோ நாள் கட்சி நடத்தி நூறு வருஷமாக ஒரு கட்சியை உருவாக்கி ஆட்சிக்கு வந்து இவ்வளோ தூரம் பண்ணால் கடைசியில் நம்மளே ஆட்டையை போட பார்க்குறான்னொன்னே மோடியை தூக்குறதுக்கு பார்க்குறாங்க. அதுக்கு தான் போன எலெக்ஷனில் அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கவும் இல்லை, எதுவும் இல்லை, தோத்தாலும் பரவாயில்லன்ற ஒரு மனநிலைக்கு வராங்க. அப்போ தான் நூற்றி ஐம்பது சீட்டுன்னு அதையும் தாண்டி மோடி கும்பல் என்ன பண்ணுது, மோடிஜியும் அப்புறம் அந்த பரிவாரங்களெல்லாம் வச்சு நாற்பது ஐம்பது சீட்டு ஆட்டையை போடுறாங்க. டிக்ளேர் பண்ணாமல் மோடியே ஜெயிச்சதுன்றது வந்து தலை துப்புனா தம்புரான் புண்ணியன்ற மாதிரி தான். ஏன்னா என்ன நடந்திருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோயில் எங்கே கட்டினாங்களோ அங்கேயே இவங்க ஜெயிக்க முடியாமல் ஒரு வேறு ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு இனத்தை சேர்ந்தவர் ஜெயிக்கிறார் அப்படிங்கும் போது இவர்களுக்கு எவ்வளோ எதிர்ப்பு இருந்திருக்கும் பார்த்துங்க. இவங்க மொத்தமே நூற்றி நாற்பது சீட்டு தான் வந்திருப்பாங்க, சீட்டிங் பண்ணி தான் நூறு சீட்டு வந்திருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அப்போ திருப்பி ஆட்சிக்கு வந்து மைனாரிட்டியாக போனோடனே ஜி கொஞ்சம் ஆஃப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் RSS கை ஓங்குது. அப்படி இருந்தாலும் மிரட்டுறாரு, பார்த்துக்கலாம் நீ அவங்க போனால் நான் பார்த்துக்கிறேன், நாயுடு இருக்கார், இவர் இருக்கார், அவரை வச்சு நான் பார்த்துக்கிறேன், இதை வச்சு பார்த்துக்கிறேன், இல்லை ஆட்சி விட்டு போகிறேன், ஆனால் நான் உனக்கு தர முடியாது, உனக்கு அடிப்பணிய முடியாது அப்படின்னு பேசும்போது வா யாருன்னு பார்த்துக்கலாம்.
ம்
அந்த மோதல் வலு வலுக்குது. கடைசியாக நடந்த தேர்தலில் எம்பி தேர்தலில் ஆப்படிச்சு விட்றாங்க RSS. அதுக்கடுத்து மகாராஷ்டிராலையும் அப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சோடனே தேர்தலை தள்ளி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்கி போய் பேசி சிஜி வந்து இல்லை உங்கள் தயவு இல்லாமல் ஒன்றும், ஏன்னா அதுக்கு முன்னாடி ஜேபி நட்டாவை வச்சு எவனோட தயவு எங்களுக்கு தேவையில்லை, RSSலாம் பெரிய இயக்கம்தான், நாங்கள் அதெல்லாம் தாண்டி வளர்ந்துட்டோம், அவர் த தயவெல்லாம் தேவையில்லைன்ற மாதிரியெல்லாம் வாய் திமிரா பேசுகிற அளவுக்கு வந்தவுடனே தான் RSS கொந்தளிச்சிட்டாங்க.
நாங்கள் அதை தாண்டி வளர்ந்துட்டோம்.
இப்போ நட்டாவை விலைக்கு வாங்கிட்டீங்களா அப்படிங்கும்போது அப்படி நாங்கள் யாரை வேணாலும் விலைக்கு வாங்குவோம்னு மோடிஜி சொல்கிறார். அப்போ சிலரை RSSல உண்மையாக இருக்கக்கூடிய சில இதில் இருக்கக்கூடிய சில பேர் இருக்காங்க, அவரெல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியாது.
அந்த கொள்கை நல்ல கொள்கையா இல்லையான்றது வேறு விஷயம், அவர்களை வளைச்சி போடவே முடியாது. அப்படி இருக்கும்போது இப்போ அந்த மோதலில் கடைசியாக அவர்கள் கை ஓங்கிருச்சு, என் இடத்துக்கு நீ வந்தே ஆகணும்னு சொல்லி. இப்போ நீங்கள் சேட்டு கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ லோன் போடுவாங்க. நாலு மாதம் அஞ்சு மாதம் டியூ கட்ட மாட்டேன், பார்த்துக்க, நீ முடிஞ்ச ஆட்டோவை சீஸ் பண்ணிக்க, என் ஏரியாவுக்குள்ளே என் குப்பத்துக்குள்ளே வந்தேன்னா உன்னைய காலி பண்ணிடுவோம், சேட்டை கொண்டுருவேன், அவனா வந்து என் வண்டியை தூக்கிட்டு பார்ப்போம் அப்படின்னு இருந்திருப்பான். ஆனால் சேட்டு பேசாமல் தான் இருப்பாங்க. சூழ்நிலை வரும், வரும்போது இவனை தூக்கலாம், ஆட்டோவோட எப்படியும் வெளியில் ரவுண்டு சுற்றி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இடத்துல ட்ரிப்ளிகேன்காரன் எங்கேயாவது தாம்பரத்துக்கு சவாரி போகும்போது மடக்கி ஆட்டோ தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ என்னடா சொல்கிறேன்னு. அப்போ இவன் சொல்லுவான், இல்லை ஜி அந்த ஆறு மாதம் டியூவை நான் கட்டிடுறேன் ஜி, ஆட்டோ கொடுங்கன்னு. தர்றேன், ஆறு மாதம் டியூ வந்து சேட்டை வந்து பார்த்து நேரில் பார்த்து கட்டு.
ம்.
என்ன சொன்னேன், உன் ஏரியாவுக்குள்ளே வர முடியாதான், வண்டியை தூக்க முடியாது நான் சொன்னேன். இப்போ தூக்கியாச்சுல, உனக்கு அஞ்சு பைசா கொடுக்க, நீ எவனை வேணாலும் கூட்டுவான்னு. அப்புறம் இவன் கெஞ்சி கூத்தாடி போய் வாடகை ஆட்டோ வேறு ஆட்டோவில் போய் அந்த ஆறு மாதம் டியூவையும் கட்டி மன்னிப்பு கேட்டு ஜீட்ட ஏர்ட்ட சேட்டுகிட்ட மன்னிப்பு கேட்டு, என்ன சொன்னேன், நீ உன் ஏரியாக்குள்ளே வர முடியாது, ஆட்டோ தூக்க முடியாது நான் சொல்கிறேன், உன்னைய பார்த்து எப்படி தூக்கிட்டு வந்தோம் பார்த்தியா, தொலைச்சி போடுவேன் உன்னைய, நீ கட்டி போட்டேன்னா உன் ஆள் ஒருத்தன் வர முடியாது அப்படின்ற ரேஞ்சுக்கு மிரட்டுவாங்க.
ஜிட்டு
இல்லை, இதே மாதிரி தான் அங்கே சொல்லியிருக்காங்க RSS ஹெட் ஆஃபீஸில், வந்தே ஆகணும், இல்லைன்னா தூக்கிடுவோம். அப்புறம் பயந்து போய் தான் ஆகணும். அப்புறம் போய் நேற்று சமாதிக்கெல்லாம் பூவை போட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த சிலைகள் எல்லாம் மரியாதை கொடுத்து அப்புறம் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க, பார்த்துங்க தான் லாஸ்ட்டு, இனிமேல் இந்த மாதிரி எதாவது பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோ உங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணி அனுப்பியிருக்காங்க. வந்திருக்காரு ஜி, அவ்வளோ. அடுத்து ஜியை தூக்கிடுவாங்க. எழுபத்தஞ்சி வயசு மேட்டராக பேசுவாங்க. ரொம்ப கெஞ்சி கூத்தாருன்னா இந்த நாலு வருஷம் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு விட்டுருவாங்க.
இதுக்கு நடுவுல சுப்பிரமணியன் சாமி அவர்கள் கொந்தளிச்சிருக்காரு. நான் சும்மா விட மாட்டேன், ஊழல் வழக்கு போடுவேன், அதை கையில் எடுக்க போறேன், தேர்தல் ஆணையத்துக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போவேன், ஏன்னா புதிய தலைவரை போடலை, எல்லா பக்கத்துல இருந்தும் தாக்குவேன் அப்படின்னு இறங்கியிருக்காரு. அவர் என்னென்ன
இதை வந்து என்னைக்குன்னா அந்த நாக்பூருக்கு மோடி போகிறதுக்கு முன்னாடி போட்டது, முத நாள் போட்டது. ஏன்னா மோடி கடைசி நேரத்தில் நாக்பூர் வரலன்னு கேன்சல் பண்ண பார்த்தாங்க. அப்போ தான் வந்து இந்த வழக்கு விசாரணையை தூக்கி போடுறாங்க. மோடி மட்டும் போகலன்னா, போகாமல் இருந்திருந்தா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஊழல் வழக்கு தாக்கல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணிட்டாங்க. புரியுதா? சேட்டு சேட்ஜி வந்து நாக்பூர் சேட்ஜிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ வந்து உன் குப்பத்துக்குள்ளே வந்தாங்களை காலி பண்ணிடுவோம் நான் சொல்கிறேன், நீ ஒழுங்காக இங்கே வரேன்னொடனே கடைசி நேரத்தில் வர முடியாது, நீ ஆட்டோவை தூக்கி என்னன்னு பார்த்துருக்கான். போதையில் சில பேர் ஆட்டோ டிரைவர் பேசிடுவாங்க.
ம்
அப்போ ஆட்டோவை சீஸ் பண்ணிட்டு போயிட்டேன்னா நான் எவ்வளோ டியூ கட்டிருக்கேன் விட்டுருவியா, சேட்டை போட்டுருவோம் அப்படின்னு அப்படின்னு போதையில் உளறிட்டான். உளறிடுவாங்க. அடுத்த நாள் காலைல மன்னிப்பு கேட்டுறான், ஜி போதையில் ஏதாவது உளறிட்டேன் ஜி, ஆறு மாதம் டியூவை கட்டுறேன் வண்டியை கொடுங்க ஜின்னு வாயில. அந்த கதை தான் இது. இதில் வந்து ஜி என்ன பண்ணியிருக்காரு, முத நாள் நைட் வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, நான் வரலன்னு இருக்கார், நீங்கள் முடிஞ்ச பார்த்துங்க. அதுக்கப்புறம் பேச வேண்டிய இடத்துல பேசி மிரட்ட வேண்டிய இடத்துல மிரட்டினதுக்கப்புறம் தான் நாளைக்கு ஊழல் வழக்கு தாக்கலாகும், ரொம்ப அவமானமாக போயிடும், அப்புறம் நீ இருக்கவே முடியாதுன்ற ரேஞ்சுக்கு மிரட்டினதுக்கப்புறம் தான் போயிருக்கார் காலையில். அது வந்து எப்படின்னா, சுப்பிரமணிய சாமி வந்து இவர் வரமாட்டேன்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த பீரியடில் போட்டது. இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி போட்டது.
ஆனா கடந்த வாரம் அதே போல இன்னொரு விஷயமும், இந்த மூணு பேரா கூடி பேசுவாங்கல்ல, அவருடைய அமை அது அவங்க ஒரு ஒன்றரை மணி நேரம் உட்காந்து ஆத்திருக்காங்க.
சுப்பிரமணிய சாமியும் ரெண்டு அறிவாளிகள் பாம்பேயில் இருப்பாங்க. ஆமாம்
மோடியின் கையில் கட்டுப்பாடு இல்லை, அவருக்கு ஆட்சியே செய்ய தெரியலன்னு அடுத்த பிரதமருக்கான ஆளை மாத்துறதுக்கு அதையும் ஒரு தொடர்ந்து மூவா பண்றாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம், அதுதான் அந்த இப்போ இந்த நான் அக்டோபர் நவம்பரில் வந்து ஜிக்கு வந்து எழுபத்தஞ்சி வயசு முடியுது.
ம். புரியுது.
வேறு ஆளை மாற்றுறதுக்கு தான் பிளான் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யோகி ஆதித்யநாத்தை இப்போ ஏஎன்ஐ எல்லாம் போன வாரம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மைக்கை போட்டு பேட்டி எடுத்துருப்பாங்க, சம்மந்தமே இல்லாமல்.
ம்.
இவர் ஆட்சி பயங்கரமாக இருந்தது, ரவுடிகளை ஒழிச்சார், மண்ணாங்கட்டி இது பண்ணார், தெருப்புலி அள்ளினார் அப்படின்லாம் பேட்டி திடீர்னு வந்திருக்கும். கோடி மீடியா பூரா போட்டிருந்துருப்பான் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா. ஸோ அது எதுக்கு அப்படின்னா, அடுத்து வந்து இவரை கொண்டு வர போகிறோன்னு ஒரு சமிக்கை கொடுக்குறது, நேஷ்னல் லெவலில் அவரை பெயராக்கிறதுக்கு, பெரிய தலைவராக காட்டுறதுக்கு. அதில் தான் மோடிஜி பயந்துட்டார். ஆனால் அந்த இது இன்னும் இருக்குது. எழுபத்தஞ்சி வயசு ஆன உடனே மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் ஜி போய் சொல்லிட்டாரு, நான் இந்த நாலு வருஷத்தை நிறைவு பண்ணிக்கிறேன்.
இப்போ மோடிக்கு ஒரு இமேஜ் இருந்துச்சுல்ல சார், அவர் வந்து குஜராத்னு ஒரு மாடலில் காட்டினாலும் அது இப்போ ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அவர் வளர்ச்சி இந்த மாதிரிலாம் பண்ணாருன்னு குளோபல் லெவல்லே அவரை ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரிலாம் சில வேலைகளை பார்த்தாங்கல்ல. யோகிக்கு அந்த ஒரு கிரெடிட் கிடையாதுல்ல, அவர் ஒரு தீவிரமான சாமியாரை புல்டோசரை வச்சு இடிப்பாருங்கிற அந்த ஒரு விஷயம் தானே. அந்த இமேஜை பற்றி யோசிக்க மாட்டாங்களா?
இருக்கு. மோடி அதே மாதிரி தான் இருந்துச்சு, தீவிரமான சாமியார், பல பேரை அவர் ஆட்சியில் செத்து போனாங்கன்னு. அவர் வந்து ஒரு நல்ல இமேஜ் கொண்டு வந்து காட்டலையா, திருப்பி அந்த இமேஜை காலி பண்ணி விட்டாங்கல்ல.
ம்.
அதே மாதிரி யோகி சாமியார் குரங்கோட வாழ்ந்தார், நாயோட வாழ்ந்தாருன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அவர் ஒரு உலக தலைவராக காட்டு காட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க ஆர்எஸ்எஸில். அது உலகம் ஏற்றுக்கிறாங்க.
புல்டோசரை வச்சு இடிச்சதெல்லாம் தான் உலகம் முழுக்கவே செய்தியாகி அது பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு.
இப்போ கேவலமாகி போச்சு. இப்போ அது வந்து என்னென்னா, ஒரு விஷயம் யோகி செஞ்சது என்னென்னா, யூபியில் ரவுடிகளை ஒழிச்சாப்புல. அதெல்லாம் எப்பயோ செஞ்சுருக்க வேண்டியது, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து ரவுடிகளை ஒழிச்சாப்புல. அதனால அவரை வந்து யோகி ஆதித்யநாத்தை பொறுத்தளவுக்கு யூபியை தாண்டி வியாபாரம் ஆகாது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் டெல்லிலாம் போனீங்கன்னா பூசணிக்காய் ஸ்வீட்டுன்னு ஒன்று ரோடு ரோடாக போட்டு விற்பாங்க. வெள்ளை கலரில் இருக்கும், கேக் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும், பூரா ஜீராவில் ஊறி போயிருக்கும், பூசணிக்காயில் செய்வாங்க அது. அது ஆனால் இங்கே கிடைக்காது. அது அந்த ஊரில் டெல்லியில் மட்டும்தான் அது விற்பாங்க, உத்தரப்பிரதேசத்தில் மட்டும்தான் விற்பாங்க. அது கா ஒரு கிலோவே இரநூறுவா தான் வரும், வெறும் சர்க்கரை பாவு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூசணிக்காய் ஸ்வீட்னு வெள்ளை கலரில் இருக்கும், நீங்கள் பார்த்துப்பீங்க. அந்த ஸ்வீட் எங்கன்னா டெல்லியில் மட்டும்தான் விற்கும், நம்ம ஊரில் அதை வாங்கி திங்க மாட்டான்.
அந்த மாதிரி தான் யோகியோடைய அந்த அரசியல்ன்றது யூபிக்குள்ளே மட்டும்தான் அது வியாபாரமாகும்.
இல்லை, இப்போ பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறை அப்படின்னும் பொழுது குளோபல் லெவல்லையுமே அதை எப்படி பார்ப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அவங்களோட.
இல்லை, அது ரெண்டு முறை தான் ஒருத்தர் இருக்கணுன்றது, மூணாவது முறை விட்டுட்டாங்க. அடிக்கணும்னு பார்த்தாங்க, ஆனால் அதுக்கு மேலே அவர் இருக்க முடியாது, சன்னியாசியாக போயிடுவார். கடவுள் என்னை அழைத்து கொண்டாருன்னு சொல்லி என்ன போயிடுவார், வெளிநாட்டில் செட்டில் ஆயிடுவார் மோடிஜி. நீங்கள் நினைக்கிற இடத்துக்கு போக மாட்டார் இப்போதைக்கு. பட் ஆனால் வந்து போய் அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுவார். கடவுள் நான் வந்து சன்னியாசி ஆகிட்டேன், சாமியார் ஆகிட்டேன்னு சொல்லி கையில் ஒரு கட்டையை உருட்டிக்கிட்டு, என்ன பிடிச்சி போட்டுறக்கூடாது, இல்லை கேசிஸ் போட்டுருவாங்க, நம்மளை தூக்கிடுவாங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுலேயே வந்து ஏகப்பட்ட ஆயிரம் கோடிகளை அடித்து கொள்ளையடிச்சிருக்காங்க, இன்னும் பல கொள்ளைகள் அடிச்சிருக்காங்க. ஸோ அதில் நம்மளை பிடிச்சி உள்ளே போட்டுறக்கூடாதுன்றக்காக ஜி சேஃப்டியாக கேம் ஆடுவார். இனிமேல் தாடி தொடர்ந்து வளர்க்க ஆரம்பிச்சிடுவார், சேவ் பண்ணவே மாட்டார். அதை தாடியை இன்னும் பெருசாக ஆக்கி ஆக்கி நாலு வருஷத்தில் ஒரு சன்னியாசி ரேஞ்சுக்கு போய் காவி உடை அடி அணிந்து கொண்டு அப்படியே அரசியலை விட்டே போய் என்னை விட்டுருங்க, பண்ண பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்கன்னு போவார். அதை நோக்கி தான் அவர் பயணம் இருக்கும். ஆனால் விட மாட்டாங்க. அது நல்லது நடக்கும் பின்னாடி.
இல்லை, இப்போ அத்வானி ஒரு விஷயத்த பக்க பார்த்துருவாரு அப்படிங்கிறத நோக்கி அவருக்கான அந்த வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
அதுக்கு தானே அவர் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் நாலு வருஷம் இருப்பார், இருந்து அதை அப்படியே கண்ணால் பார்ப்பார், அப்படியே முடிஞ்சான்னு நடக்கும்.
ஏன்னா நேற்றைக்கு அந்த இதில் மோகன் பகவத் மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸும் கூட இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ்னுடைய வளர்ப்பு, இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு பிராமணர் அப்படிங்கிறதுனால அவரையும் கூட கொண்டு வருவதற்கான ஆப்ஷன் வச்சிருப்பாங்க.
இல்லை, அடுத்த லிஸ்ட்டில் அவர் இருக்கார்.
ஏன்னா அவர் ஆக்சுவலாக இந்த நாக்பூர் அவுரங்கசீப் சமாதி தகராறு வந்தபோதே அவர் கூடுதலாக ஒரு வார்த்தை சொன்னார், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பாதிக்கப்படுங்கிற வார்த்தையும் பிஜேபி முதலமைச்சரே பேசினார். அப்போ அந்த இமேஜுக்கெல்லாம் கூட செட் ஆகும்.
நிச்சயமாக ஃபட்னாவிஸ் தான் அடுத்த பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து என்னென்னா லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் கையை காமிச்சு நேராக விடுறவங்க தான் RSS. ஊர் மக்களெல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, இப்போ திடீர்னு யோகியை ஹைலைட் பண்ணுறாங்க, அடுத்து யோகி தான் வருவார்ன்ற மாதிரி ஒரு ஷோ விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கூட போட்டிருக்கோம், அடுத்த பிரதமர் யோகியா, RSS முன்னெடுக்குதான்னு. ஆனால் இங்கிட்ட அங்கிட்டு பெல் அடித்து என்ன பண்ணுவாங்கன்னா நடுவில் வண்டியை விட்டுருவாங்க. அதுதான் ஃபட்னாவிஸ். இப்போ அடுத்த வந்து பிரதமர் வேட்பாளராக அடுத்து பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு ஃபட்னாவிஸ்க்கு அதிகமாக இருக்குது. இது நடக்கிற அன்றைக்கி நம்ம பேச பேசுவோம். அதுவும் வந்து அடுத்த பிரதமராக இப்போதைக்கு இவர்கள் லிஸ்ட்டில் வச்சிருப்பது ஃபட்னாவிஸு. குறுகிய நாட்களில் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஜி வந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டாருன்னா ஃபட்னாவிஸ் தான் பிரதமராக இருப்பார். இன்னும் நாலு வருஷம் கழித்து வர்ற எலெக்ஷனில் என்ன நடக்குன்றதை நம்ம இப்போ ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் இப்போ அடுத்த கட்ட பிரதமர் உடனே இப்போ ஜிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஜியை தூக்குறாங்க அப்படின்னா இந்த மாதத்தில், இந்த வாரத்தில், இந்த வருஷத்தில் எண்டில் வரைக்கும் தூக்குறாங்கன்னா ஃபட்னாவிஸ் தான் பிரதமர். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி பிராமணர்கள் நேரடியாக பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட RSS, பிராமணர் அல்லாதவர்களே பிரச்சனைக்கு முன்னே முன்னிறுத்திட்டு எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும், கொள்கைகளை நம்ம எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஆனால் அடி வாங்குறது வேற ஒருத்தனாக இருக்கணும்னு இவ்வளோ நாள் நினச்சப்போ அவனே நம்மளை போட்டு அடிக்கிறாங்க போது சவுக்கால நம்ம அந்த இடத்துக்கு நம்மளே வந்துடலாம், இப்போ தான் சேஃப்டி பொசிஷனுக்கு வந்துட்டோமேன்னு சொல்லி ஒரு பிராமணரையே பிரதமர் ஆக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
தன்னுடைய நூற்றாண்டு விழாவில் இருபத்தஞ்சு தொடங்கும் போது ம்
சந்திரசேகருக்கு அடுத்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இவர்கள் நூற்றாண்டு விழாவின் போது ஒரு பிராமணனை நூறு ஆண்டுகள் முயற்சி பண்ணி பிரதமர் ஆக்கிட்டோம் அப்படின்றதுக்கான முயற்சியில் தான் இப்போ ஜிஎம் மிரட்டி கூப்பிட்ருக்காங்க.
விழா தொடங்கும் போது
இந்த எழுபத்தஞ்சி வயசோட நீங்களாக ரிசைன் பண்ணி போயிருங்க, அதை வெளியில் சொல்ல வேணாம், கடைசி அந்த வயசாகும்போது ஆட்டோமேட்டிக்காக போகிறேன்ற மாதிரி ரிசைன் லெட்டரை கொடுத்துட்டு போயிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரிசைன் லெட்டரே வாங்கி வச்சதாகவும் ஒரு கூற்று இருக்குது. ஆனால் ஜி இன்னும் நாலு வருஷம் இருந்துடுவார் அப்படின்றது அவர் தரப்புல பேசுகிறாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
பிராமின் விசஸ் பனியாங்கிற அந்த ஒரு பேட்டிலினுடைய உச்சகட்ட போரை நோக்கி போனால், இந்த பக்கம் பிரதமர் மோடிக்கு அடுத்தும் பத்து வயது இளையவராக அமித்ஷான்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவரை சைட்லைன் பண்ணணும்னா கட்சியில இருந்த ஒரு அதிகாரத்தை நகர்த்த வேண்டியிருக்கு. அப்ப தலைவர், புதிய தலைவர் அதுக்கு முன்னாடியே கைப்பற்றுறதுலையும் RSS வேலை பார்க்குமா?
இல்லை, அதுதான் இப்போ மோடிஜியை கூப்பிட்டதே பாஜகவுக்கு பா ஒரு ஒரு தீவிர RSS எந்த பணத்தை எதிர்பார்க்காத, நட்டா மாதிரி விலை போய் விட முடியாத, இல்லை வந்து ராஜ்நாத் சிங் மாதிரி ஒரு மென்டல் மெச்சூரிட்டி இல்லாத ஒருத்தரை தாண்டி ஒரு ஆளை தேசிய தலைவராக நியமிக்கிறதுக்கு அவர்கள் திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அது பிஎல் சந்தோஷாக கூட இருக்கலாம். தேசிய தலைவராக பிஎல் சந்தோஷ் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர் ஒரு பிராமணர், அவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா திடீர்னு ரவுண்ட் அடித்து எவனா ஒருத்தரை கொண்டாந்து நிறுத்திடுவாங்க.
கட்கரி எல்லாம் கூட ஆனால் அமைச்சராக இருக்காரு, இருந்தாரு,
கட்கரி ஏற்கனவே இருந்துட்டார், அமைச்சராக இருக்கிறதுனால அவரெல்லாம் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாருனால திருப்பி கொண்டு வர மாட்டாங்க.
கீழே கொண்டு வர்றது கஷ்டம்.
ஆனால் கட்கரியும் இப்போ அவர்கள் நினைத்த மாதிரி இல்லை, அப்டேட்டில் இல்லை. அதனால் என்னென்னா வேற ஒரு புதிய ரத்தத்தை பாய்ச்சுவாங்க உள்ள. ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசில் ஒரு தலைவர் வருவார். பிஎல் சந்தோஷ் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
பாப்போம் சார், இது அடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது. ஏன்னா சுப்பிரமணிய சாமி சொல்றார், நான் இன்னைக்கும் ஒரு RSS பிஜேபியினுடைய அடிப்படை உறுப்பினர், எனக்கு கேள்வி கேட்க உரிமை இருக்கு, தலைவர் தேர்தலை நடத்தியே ஆகணும் அப்படின்லாம் கலகம் பண்ண ஆரம்பி
இல்லை இல்லை அது அவர்களுக்கு சாதகமாக தான் நடக்கும். ஆர்எஸ்எஸ்காரர் தான் அடுத்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிராமணர் தான் அகில இந்திய அடுத்த தலைவராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
முதல்ல கட்சி அப்புறம் ஆட்சி, முதல்ல கட்சி அப்புறம் ஆட்சி அப்படிங்கிற இடத்தை நோக்கி அவங்க நகர்றாங்க.
ஆமாம் ஆமாம் இந்த வருஷம் எண்டில் ஜியை மாற்றிட்டு வேறு யாராவது பிரதமர் ஆக்கிறதுக்கு பேசிகிட்டு இருக்காங்க.
அடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.